Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
விஜயோட கடைசி படம் 69 thalapathy 69 இன்னைக்கு 5 மணிக்கு அப்டேட் வரும்னு சொல்லி அப்டேட்டும் விட்டுட்டாங்க. ஸோ அதை பற்றி
முதல்ல இது thalapathy 69 அத்தோட நிறுத்திக்கிட்டா நல்லது. விஜயோடைய கடைசி படம் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரா? எங்கேயாவது உறுதி கொடுத்துருக்காரா இதுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரா?
ஏன்னா அப்படித்தானே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அது ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னார். அவரும் நிறைய விஷயம் சொன்னார். கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னாரு, மக்களை சந்திப்பேன்னாரு, கொள்கை சொல்லுவேன்னாரு, மாநாடு போட போகிறேன்னாரு. சொன்ன எதுவுமே இன்ன வரைக்கும் காப்பாற்றல. அப்புறம் இதுக்கு மட்டும் எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஒன்று ஒன்றா ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
thalapathy 69 கர்நாடகாவை சேர்ந்த KVN Productions அவங்க தான் வந்து பண்ணாங்க. RRR படத்துக்கு நேஷ்னல் அவார்டு வாங்கினாங்கல்ல, அந்த படத்தை தயாரித்த அந்த டீம், அந்த கம்பெனி தான் படத்துடைய கோ ப்ரொடியூசர்.
ம்
அதுதான் வந்து இங்கே பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏற்கனவே வந்து படத்தில் வந்து தெரிஞ்ச விஷயந்தான். வினோத் வந்து இயக்குகிறார், Anirudh இசையமைக்கிறார்.
ம்
படத்துடைய போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள். போஸ்டரில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களில் torch bearer of the democracy அப்படின்னு, ஜனநாயகத்தின் அந்த ஒளியை தாங்கி செல்பவர் அப்படின்னு ஒரு வரியை போட்டுட்டு கம்மிங் சூன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்
விஜயுடைய அந்த அந்த கையில் டார்ச் பிடிச்சிருக்க மாதிரி ஒன்று, thalapathy 69 அப்படின்னு போட்டு அது போட்டிருக்காங்க.
ம்
படத்துடைய கோ ப்ரொடியூசர் லியோ மற்றும் இன்னும் சில படங்களுக்கு கோ ப்ரொடியூசராக இருந்த விஜயோடைய முன்னாள் மேனேஜர் ஜெகதீஷ் பழனிசாமி தான் இதுக்கும் கோ ப்ரொடியூசர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
சரி, அதில் என்ன பிரச்சனை?
ஸோ விஜயோடைய மேனேஜர் இங்கே கோ ப்ரொடியூசர் அப்படின்னாலே தெரிஞ்சுக்க வேணாமா அப்போது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்
இன்னொன்று, படத்துடைய ரிலீஸ் தேதி அக்டோபர் 2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அடுத்த அக்டோபர் வரைக்கும் அன்னை சினிமாவில் தான் இருக்க போகிறாரு. 26ல் எலெக்ஷன் வருது அப்படின்னா அடுத்து அங்கிட்ட அண்ணன் அந்த படத்தெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் எப்போ வருவார் என்ன அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
ம்
ஓகேவா? ஸோ இந்த படம் வந்து அவர் நடிக்கணும் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவரோட தனிப்பட்ட விருப்பம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ விட்டு அப்படியே வந்து ஒரு உணர்ச்சி பொங்க அப்படியே வந்து அணில்களை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரிலாம் போட்டுட்டு கண்ணு கலங்கிட்டேன் அப்படின்லாம் எல்லா ஹீரோவும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடித்து முடிச்சுட்டு போக செய்கிறாங்க, மார்க்கெட் முடிஞ்சுன்னா போக போகிறாங்க. இதை வந்து ஒரு பிஸ்னஸாக மார்க்கெட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. சரி, ஓகே, அது பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் கூட போயிட்டு போகுது. பட் விஜய் கிட்டேருந்து சில கமிட்மெண்ட்ஸ் அவர் கொடுத்தார். அந்த கமிட்மெண்ட்ஸ் அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதையொட்டி இந்த படத்தோட அறிவிப்பை பார்க்கும்போது வந்து அஸ் அ மீடியா பர்சனாக வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டோட தான் இருக்குது.
அப்படி என்னென்ன கமிட்மெண்ட்ஸ்?
கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மாநாடு நடத்துவோம் அப்படின்னாரு.
ம்
மாநாடு 23ஆம் தேதினாரு. இப்போ நடத்த போகிறாங்களா இல்லையா? அடுத்து எப்போ நடத்துவாங்க, என்ன ஏது? பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி ஆரம்பித்து அந்த ப்ராசஸ் எதுவுமே இல்லாமல் பிரேக் விட்டு பிரேக் விட்டு பிரேக் விட்டு வந்து நீங்கள் அடுத்த படத்துக்கு போக போகிறீங்க.
ம்
கோட்டு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பிரேக்கில் வந்து அந்த நிதி உதவி கொடுக்குறது, என்ஜிஓ ஆக்டிவிட்டீஸ் பண்ணீங்க. திருப்பி நடுவில் வந்து கோட்டு படம் ப்ரொமோஷன் வேலைகள், ஃபைனல் டப்பிங் வேலைகள் நடக்கும்போது கூடிய இது பண்ணிட்டு போகிறது.
ம்
அப்படிங்கும்போது கமலஹாசனை மாதிரி இவரும் வந்து அரசியலை பார்ட் டைமாக வச்சுக்கிறாரு. சினிமாவில் பிரேக் கிடைக்கும்போது வந்து அரசியலை தொட்டுட்டு போகிறாரோ அப்படிங்கிற விஷயம் இருக்குது. 90 நாட்கள் கால்ஷீட் கொடுத்துருக்காங்க. அக்டோபரில் ஆரம்பிக்க போகுது அப்படின்னாங்க.
ம்
இந்த அக்டோபரில் ஆரம்பித்து அந்த அக்டோபர் வரைக்கும் போகிறதுக்கு 90 நாள் அப்படிங்கிறாங்க. வினோத்துடைய படங்கள் அவ்வளோ நாட்கள் நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து இந்த நவம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு வந்து படத்துடைய ஷூட்டிங்கே இருக்காது அப்படின்னு தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு விஷயம் வந்திருக்காங்க. அது இன்னும் பேச்சுவார்த்தையில் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்களா, பூஜை வந்து இந்த நாளுக்கு அப்புறம் வந்து போடக்கூடாது, ஷூட்டிங் இதுக்கப்புறம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
1ஆம் தேதிக்கு அப்புறம் ஷூட்டிங் நடத்தக்கூடாதுன்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கு. அந்த பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. இந்த பக்கம் மாநாடு பிரச்சனைக்கு அண்ணன் இன்னும் பதில் சொல்லவே இல்லை. அது ஒன்று இந்த அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ இங்கே வந்து விஜயை வந்து ஒரு மாற்று சீரியஸ் பொலிட்டீஷியன் அப்படின்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து உருண்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து yet another cinema star coming to politics அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு தான் இருக்குது. விஜய்க்கு வந்து இது வரைக்கும் கொடுத்த பில்டப் ஹைப் எல்லாத்தையும் இன்றைக்கி அவரே போட்டு உடச்சிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தான். அவருடைய படம் அது வந்து அவருடைய ப்ராசஸ் போயிட்டுருக்கு, அதில் தப்பு கிடையாது.
ம்
மீன்வைல் நீங்கள் சொன்ன விஷயங்களை செஞ்சுருக்கீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கி உங்களுடைய கட்சியை உங்களை நம்பி ஒருத்தன் வந்து இருக்கான், மாநாடு நடக்க போகுதுன்னு சந்தோஷமாக இருக்கும்போது வந்து இப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி ட்விட்டரில் போகிற போக்கில் வந்து ஒரு ட்வீட்டை போட்டுட்டு இதான் என் கட்சி, இதான் என் கட்சி பேர் அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கும்போது கட்சி பேரில் ஒரு பிரச்சனை, அறிக்கையில் ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு கலாயி, கொடியில் பிரச்சனை, ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்துச்சு. இப்போ மாநாடு மாநாடு கூட முழுசாக அவங்களால நடத்த முடியல அப்படிங்கும்போது விஜய் ஏற்கனவே விஜய் ரசிகர்கள் அப்படிங்கும்போது ரசிகராக இருக்க வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை கிடையாது. விஜய் வந்து அதிகபட்சம் அஜித் ஃபேன்ஸ் கூட சண்டை போடுவாங்க, சூர்யா ஃபேன்ஸ் கூட சண்டை போடுவாங்க, அப்புறம் வந்து கடைசி ஒரு 2-3 படத்துக்கு ரஜினி ஃபேன்ஸ் கூட சண்டை போட்டாங்க.
ம்
இதோட முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் வந்து கோட்டு படத்துலேயே பார்த்துருக்க முடியும். கோட்டு படத்தை வந்து ஒட்டு மொத்தமாக எப்படி கழுவி ஊற்றுனாங்க, வேணும்னே அதில் இருக்க விஷயங்களை வந்து நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணி எவ்வளோ பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும்போது ஒரு ரசிகன் இப்போ வந்து அவன் கட்சி உறுப்பினராக இருக்கான், விஜயோடைய அரசியல் பயணத்தில் நான் இருக்க போகிறேன், கட்சியில் இருக்க போகிறேன்னு ஒருத்தர் சொல்கிறான்.
ம்
அப்போது வந்து இப்போ சிம்பிளாக எக்ஸாம்பிள் இருப்போமே, ஒரு 10 பசங்க இருக்காங்க, 10 பேர் 10 சினிமா ரசிகராக இருக்காங்க. அந்த இப்போ ஒரு 4 விஜய் ஃபேன் இருக்கான், 4 அஜித் ஃபேன் இருக்கான், சூர்யா ஃபேன், ரஜினி ஃபேன் இருக்கான்னா அந்த படத்துடைய கிளாஷ் இருக்கும், அந்த கான்வர்சேஷன் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த 10 பேர்த்தில் 4 பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை ரெப்ரசன்ட் பண்ணாமலும் இருக்கலாம்.
ம்
இப்போது ஃபேன் பேஸில் அந்த ஃபேன் ஃபைட் இருக்கும்போது அவனுக்கு கவுண்டர் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. இப்போது அதே ஒரு கவுண்டரை வந்து இப்போ இருக்க பொலிட்டிக்கல் ஃபேன்ஸ், பொலிட்டிக்கல் கேடர்ஸ் கிட்ட டைலாக்ஸ் வைக்க முடியுமா விஜய் கட்சியினரால்?
ம்
இப்போது விஜய் அஜித் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன படம் ஓடிச்சு, என்ன படம் ஓடிச்சு, மங்காத்தடா அப்படின்னு கலாய்ப்பாங்க, அது இதுன்னு சொல்லி அனில் ஆமாம் கலாய்ச்சி அது போயிட்டுருக்கும்.
ம்
இப்போ அதே இடத்துல ஒரு ஏடிஎம்கேக்காரரோ இல்லை ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு இளைஞரோ இல்லை பாஜக அதிமுக வேறு இன்னும் மாநாடு கூட நடத்த முடியல, நீங்கள்லாம் வந்து பேசலாமா அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட்ஸ் ஒரு கலாய்க்கு போடுறாங்கன்னா அந்த இடத்துல அந்த இளைஞர் என்ன பண்ண முடியும்?
ம்
அந்த இடத்துல அவர் வந்து கமிட்மெண்ட் கொடுத்தாருல, செப்டம்பர் 23 நாங்கள் வந்து நடத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லி இப்போ மீடியாக்களை நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணீங்கல்ல, புஸ்ஸி ஆனந்த் அவ்வளோ பேச்சு பேசினார்ல, இன்றைக்கி மாநாடு இருக்குதா இல்லையான்னு ஒரு கிளாரிட்டி இல்லைல்ல.
ம்
இல்லை அப்படிலாம் கிடையாது, மீடியாவில் வரதெல்லாம் வதந்தி, நாங்கள் 23ஆம் தேதி நடத்தி தான் தீருவோம், நடத்த போகிறோம் உறுதி, இன்ன வரைக்கும் கமிட்மெண்ட் வரலையே. அப்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் சொன்ன கமிட்மெண்ட், உங்களுடைய பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட்டில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் தோற்றுக்கிட்டே இருக்கீங்கும் போது அப்போ வந்து மக்கள் உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை வைப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ரெண்டாவது, மாநாடுக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் மாவட்டத்தில் வண்டிகள் புக் செய்யப்பட்டிருக்கும். ஆளுங்கட்சியை மீறி அஃப்கோர்ஸ் திமுக அழுத்தம் கொடுத்துச்சா அப்படின்னா திமுக அழுத்தம் கொடுக்க தான் செய்யும், அதிமுக இருந்தாலும் அழுத்தம் கொடுக்க தான் செய்யும். நாளைக்கு விஜய் கட்சியை ஆரம்பித்து விஜய் ஒரு வேலை வாய்ப்பில்லை, 36 41 எதிர்காலத்தில் ஒரு வியூகத்தின் அடிப்படையில் வச்சு நாளைக்கு விஜய் சிஎம் ஆகிறாருன்னு வச்சுக்கோமே, அப்பயும் புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா ஒன்று வேணாம், இன்றைக்கி விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, இவ்வளோ சொல்கிறாங்களே திமுக அழுத்தம் கொடுக்குதுன்னு, 31ல் 36லேயே விஜய் சிஎம் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோமே, அன்னைக்கு சிவகார்த்திகேயன் கொண்டு போய் துப்பாக்கியை கொடுத்து தம்பி நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு கொடுத்துட்டு வந்தார். அந்த சிவகார்த்திகேயன் நாளைக்கு வந்து கட்சி ஆரம்பித்து நான் சிஎம் ஆகிறேன்னு சொன்னால் விஜய் ஏற்றுக்குவாரா? பரவாயில்ல தம்பி இந்தாங்க சாரை ஒத்துக்குவாங்கன்ட்டு விஜய் ஒத்துக்குவாரா? ஸோ அரசியல் கட்சிகளுக்குள்ளே அந்த சண்டை இருக்கதான் செய்யும். அந்த சண்டையை நீங்கள் டேக்கிள் பண்ணீங்களா? ஒரு மாவட்டத்தில் ஒரு 10 பஸ்ஸு புக் பண்ணுறான் அப்படின்னா வாடகை கொடுத்துருப்பாங்க, பஸ்ஸுக்கு வந்து அட்வான்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த காசு ரசிகனோட கை காசு. இப்போ அந்த நாளைக்கு வேறு வண்டி புக் ஆகலை அப்படின்னா அந்த வண்டி ஓனர் காசு கொடுக்க மாட்டான். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 1.5 லட்சம் 2 லட்சம் 2.5 லட்சம் வரைக்கும் கூட வந்து அந்த காசு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, பஸ்ஸுகளோட எண்ணிக்கையை பொறுத்து, ஆட்களோட எண்ணிக்கையை பொறுத்து. இப்போ அந்த காசுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்கிறது? 23 மாநாடு இல்லை, யார் காசு கொடுப்பான்? அந்த காசை அட்வான்ஸ் காசு போச்சு இல்லை. கட்சி ஆரம்பிக்கும் போதே நட்டத்தோடு தான் அங்கே ஆரம்பிக்கிறான் உங்களோட தொண்டன். அது தொண்டன் கூட சொல்ல முடியாது, ரசிகன் தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னொன்று வந்து இந்த பக்கம் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து மாநில நிர்வாகிகள் போட்டுங்கிறீங்க, ஆலோசனை கூட்டம்லாம் நடந்திருக்கீங்க, ஒரு ஃபோட்டோ வரல, ஒன் மேன் ஷோ எல்லாமே கிட்டத்தட்ட கமல் பண்ண அந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் தான் இருக்குது. கமலை முன்னிலைப்படுத்தி இங்கே விஜய் முன்னிலைப்படுத்தி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது. ஸோ 69 வரட்டும், வெற்றி பெறட்டும், அதில் வந்து சந்தோஷம்தான், மாற்றுக்கருத்து இல்லை. இன்னொரு இது பண்ணுறாரு, அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே ஒரு கமிட்மெண்ட், பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட்டுக்கு பதில் சொல்லலை அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, திமுக அழுத்தம் கொடுக்குது, திமுக தான் செய்யுது அப்படின்னா எஸ் திமுக அழுத்தம் கொடுத்துருக்குது அப்படிங்கும்போது அதை கூட வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு துணிவு வராமல், தைரியம் இல்லாமல் பயந்துக்கிட்டு இருக்கிற விஜய் எப்படி நாளைக்கு பப்ளிக் இஷ்யூஸில் கவர்மெண்ட்டை ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணி அந்த சீட்டுக்கு வருவார்?
சரி, இப்போ இதெல்லாம் இந்த போஸ்டர் வந்த டைம்ல பேசணும் ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்கல்ல.
இந்த போஸ்டர் வந்த சமயத்தில் ஏன் பேசணும் அப்படின்னா, இந்த பக்கம் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, கட்சி ஆரம்பிச்சுட்டேன், 2024 மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் களத்துக்கு வரோம்னு சொன்னீங்க, கொடியை அறிமுகப்படுத்துனீங்க, கொடிக்கான வரலாறு இருக்குன்னு கொடியை அறிமுகப்படுத்துனீங்க.
ம். ம்.
கொடிக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது, வரலாறு நான் மாநாட்டில் தான் சொல்லுவேன் அப்படின்னீங்க. நாங்கள் யாராவது வந்து கேட்டாங்களா விஜய் கிட்ட, சார் இந்த யானை எதுக்கு வச்சுருக்கீங்க, ஆப்பிரிக்காலேருந்து ஏன் யானை கூப்பிட்டு வந்தீங்க, தூங்கு மூஞ்சி பூ ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? அந்த நட்சத்திரத்துக்கு கலர் குறியீடலாம் நம்ம டீகோடு பண்ண தனியாக பண்ணாங்க. விஜய் கிட்ட மைக்கு போட்டு யாராவது கேட்டாங்களா?
ம்.
அவராக வந்து தானே இந்த மாதிரி இருக்குது, நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் போய் கொடி ஏற்றுங்க அப்படின்ட்டுனே. இப்போ கொடி ஏற்றினவன்ட்டெல்லாம் வந்து மற்ற கட்சிக்காரன் கலாய்க்க மாட்டான், மாநாடு நடத்த முடியல அப்படின்ட்டுன்னு. இங்கே நீங்கள் அந்த விஷயத்தை விட்டுட்டு டப்புன்னு இப்போ நீங்கள் அடுத்த ஒரு 3-4 மாதத்துக்கு வந்து படத்தில் பிஸியாக இருக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா இங்கே பொலிட்டிக்கல் இஷ்யூ இருக்கே. இப்போ இதை ஏன் இதை பேச வேண்டிய அவசியம் வருது அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம்.
விசிகா மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி 2 கூட்டணியையும் வந்து ஒரு விஷயத்தில் வச்சுருக்காங்க, ஒரு பதட்டத்தில் வச்சுருக்காங்க. விசிகா இந்த பக்கம் வருமா இல்லை அந்த கூட்டணிக்கு போட்டு போகுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதிமுக என்ன பண்ண போகுதுன்னு இருக்குது. மகாவிஷ்ணு மேட்டர் நடந்துச்சு, அரசு பள்ளிக்குள்ளே RSS முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குங்கிற விஷயம் இருக்குது. பாஜக அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கு. GST விஷயத்தில் கேள்வி கேட்டதுக்காக ஒரு தொழிலதிபரையே மிரட்டியிருக்காங்க, இன்னொரு இளைஞர் வந்து ஒரு தொழிற்சாலை வரலாறு கேட்டதுக்கு அவரை மிரட்டியிருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நீட் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி வரல அப்படின்னு நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்கலை, அதனால் எங்களுக்கு நிதியை நிறுத்திட்டாங்கன்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. 3.75 லட்சம் கோடி எனக்கு வர வேண்டிய வரி பாக்கி இருக்குது, அதனால நான் பென்ஷன் கொடுக்க முடியல, சம்பளம் கொடுக்க முடியல அப்படின்னு நிதியமைச்சர் சொல்கிறாரு. நிர்மலா சீதாராமன் இங்கே பேசிக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் கேரளாவில் தென் மாநிலங்கள் தென்னிந்திய மாநிலங்களோட நிதியமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியிருக்காரு. இங்கே தமிழ்நாடு அவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் போயிட்டு நான் வந்து இருங்க நான் போய் பணம் அடிச்சுட்டு வரேன், கழிச்சிட்டு கொடுத்துட்டு பணம் அடிக்க வரேன்னா அப்போ நீங்கள் வர வரைக்குமான அந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, அப்போ கட்சி அவருடைய அந்த ஸ்பேஸை யார் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவா? அட்லீஸ்ட் ஒரு அறிக்கை, ஒரு இது யார் பேசுவா? ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லாமல் அப்போ நீங்கள் எதுக்கு அப்போ அந்த கட்சியை எப்படி நாங்கள் பார்க்குறது? நீங்கள் நடிச்சிட்டு இப்போ இது வந்து ஒரு தளபதி 69 இருந்துச்சு, நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அதில் டார்ச் பேர் வச்சுருக்காரு, இதை வந்து நாங்கள் வந்து இது பண்ணியிருக்காரு, இப்படி அடிக்க போகிறா அப்படி நடிக்க போகிறாருன்னு டீகோட்டில் டேரக்டருக்கே தெரியாத விஷயங்களெல்லாம் உட்காந்து நம்ம ஆளுங்க டீகோட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்மளும் 4 டீகோடை போட்டு போயிடலாம். வெறும் நடிகர் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க? கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் வந்து ஆள போகிறோம். கட்சியுடைய அங்கீகாரம் கிடைச்சதுக்கே வந்து கதை அவ்வளோ ஆர்ப்பரிச்சிங்கல்ல. இப்போ அப்படியே நட்டத்தில் விட்டு மாநாடு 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 மாநாடு, திமுக எங்களை இது பண்ணுது, திமுக எங்களை வந்து நடத்த விட மாட்டேங்குது அப்படின்னு அவ்வளோ பேச்சு பேசிட்டு முந்தானத்து வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்துட்டு நேற்று சாயந்தரம் ஆடியோ ரிலீஸ் பண்ணோன்னா அந்த வீடியோ 5 நிமிஷம் ஏவி வந்தோடனே அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டு வந்துட்டீங்க தளபதி 69ன்னு.
அப்போ உங்களை நம்பி மக்கள் எப்படி நிற்க முடியும்? இப்போது நம்ம வந்து இதே அரங்கத்துக்குள்ளே உட்காந்து அதிமுக பேசியிருக்கோமா, பாஜக பேசணுமா, பள்ளிக்கல்வித்துறை பேசணுமா, யார் பண்ணால் இதே தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு வேறு நடிகர் வந்தாலும் விஷால் 26ல் வரப்போகிறேங்கிற வரட்டும், அவருக்கும் பேசுவோம். சூர்யாவை கொண்டு வரதுக்கான முயற்சி நடக்குது, பேசுவோம். சிவகார்த்திகேயன் வந்தாலும் பேசுவோம். நீங்கள் ஒரு இந்த பக்கம் படத்தை பண்ணுற நேரத்தில் அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. இல்லை என் மாநாடு இத்தனை தேதி நடைபெறும், சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போங்க. இல்லை திமுக அழுத்தம் கொடுத்துச்சுன்னா நீங்கள் திமுக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக எங்களால் வந்து மாநாடு நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டுச்சு. இன்ன வரைக்கும் விஜய் வாயை திறக்கவே இல்லையே. 1.5 லட்சம் பேரை தான் கூட்டுவோன்னு நீங்கள் வந்து ஆகஸ்ட் 28 மனு கொடுக்குறீங்க. அதுலேயும் எங்கே பர்மிஷன் கொடுக்க போயிடுவாங்களோன்னு உடனே அதை சுருக்கி 50,000 பேருங்கிறீங்க. வெறும் 50,000 பேர் தான் உங்கள் கட்சியில் தொண்டர்கள் இருக்காங்களா? எங்கே இருக்கு? அவ்வளோதான். ஸோ இங்கே அந்த இடம் தான் இங்கே விமர்சனத்துக்குள்ளாகுது. ஏன் இதை வந்து பேசுகிறாங்க அப்படின்னா, மாநாடு பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லியிருந்தீங்கன்னா சரி ஓகே அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, அதனால் பிரச்சனையாக இருக்குது, இந்த பக்கம் வராருன்னு அதை அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. புஷியானந்துக்கிட்ட என்ன சார் மாநாடு வேலைகளில் தொய்வு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டால், இல்லை ஒரு 5 நாள் வந்து கோட்டு ரிலீஸில் நாங்கள் பிஸி ஆகிட்டோம் அப்படின்னு. கட்சியோட பொதுச் செயலாளர் தானே அவர். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு மைக் போட்டு மைக் போகிறாங்கன்ட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார். அதில் வந்து காரணம் அவருக்கு டி கோடு சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போது நீங்கள் வந்து இப்போ விஜய் வந்து இன்னமும் நடிகராக தான் இருக்காரா, அரசியல்வாதியாக மாறிட்டாராங்கிற கேள்வி இருக்குல்ல. பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி வந்து அறிவித்து இன்றைக்கி தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிச்சு. நீங்கள் தேர்தல் ஆணையத்தால் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து பதிவு பண்ண கட்சின்னு ஒரு இதை கொடுத்துருச்சு. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிச்சிட்டீங்க. விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியாக பரிணமிச்சிருக்கு. விஜய் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், ஒரு மாநில கட்சியுடைய தலைவர், தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு மாநில கட்சியுடைய தலைவராக இருக்கும்போது அவர்கிட்ட நாங்கள் அதை எதிர்பார்ப்போம்ல. மாநாடுன்னு சொன்னீங்க, நீங்கள் மாநாட்டில் வந்து கொள்கைகளை சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை இருக்குது, திமுக கிட்ட நாங்கள் இந்த பிரச்சனைகள் வச்சுருக்கோம், அதிமுக கிட்ட இந்த முரண்பாடுகள் இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க, நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாநாடு இல்லை, நாங்கள் வந்து நான் நடிக்க போகிறேன் அப்படின்னா என்னது இது?
சரி, என்னதான் முடிவு பண்ணுறான்னு பார்ப்போம். அதான் அடுத்த வருஷம் தானே ரிலீஸ் ஆக போகுது. அதுக்குள்ளே சீக்கிரமாக அவரோட இதை மட்டும் போர்ஷன் மட்டும் முடிச்சுட்டு சீக்கிரமாக இந்த பக்கம் வர்றது கூட வாய்ப்பு இருக்கும்ல.
அப்போ இல்லாத படம் வராது. 69 வந்து ஆடாக இருக்குது, ரவுண்டாக 70ல் முடிச்சுக்கலாம் நடத்தி 70 ஆரம்பித்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? முடிக்கிறது 68ல் முடிக்க வேண்டியதானே, ஏன் 70 69க்கு இழுக்கிறீங்க? ஓகேவா? ஒரே ஒரு விஷயம்தான், இந்த கடைசி படம் அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்குல்ல, இந்த கடைசி அப்படிங்கிற ஒரு டைலாக்கை வந்து பல காலங்களில் தமிழ்நாட்டில் பார்த்துட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு படையப்பா படம்னு நினைக்கிறேன். படையப்பாவா அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல வந்து இதான் ரஜினியோட கடைசி படம், இதான் ரஜினி கடைசி படம் அப்படின்னு ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணி ப்ரமோட் பண்ணியே ரஜினி அரசியலுக்கு வருவார், அரசியலுக்கு வருவார்னு பாட்ஷால ஆரம்பித்து அண்ணாத்த வரைக்கும் ஓட்டினாங்க. இப்போ ஜெயிலர் வரைக்கும் ரஜினியோட கடைசி படம் தான் ஓட்டினாங்க. கட்சியில் அதுக்குள்ளே ஜெயிலருக்குள்ளே கூலி வேலை ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறனால அது முடிஞ்சு போச்சு. இப்போ கூலி வேட்டையன் இருக்குது.
ம்.
இப்போ கூலி ரிலீஸுக்குள்ளே கூலி தான் ரஜினியோட கடைசி படம் அப்படின்னு ஒரு பில்டப்பை கொடுத்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் அரசியல்லையும் இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், இந்த தேர்தலோட நான் வந்து ஓய்வு பெற போகிறேன் அப்படின்னு ஐயா கலைஞர் வந்து அவரும் ஒரு 4-5 தேர்தலை சொல்லிட்டார். இந்த இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன், இதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற டைலாக் இருக்குல்ல, அது வந்து உருட்டு தான். இதுக்கு வந்து விஜய் ரசிகர்கள் இப்போ ரீசெண்டாக அப்படியே ஆர்ப்பரித்து கொண்டாடினாங்கல்ல, தோனி அவருடைய ஸ்டைலே சொல்லுவோமே, சச்சினும் சரி தோனியும் சரி அவங்களோட ரிட்டையர்மெண்ட் எப்படி அனௌன்ஸ் பண்ணாங்க? மும்பை இந்தியன்ஸ் கப்பு வாங்கின அந்த இதில் கப்பு ஜெயிச்ச உடனே மேட்ச் ஜெயிச்சு ஃபைனல் ஜெயிச்சுட்டாங்க. ஃபஸ்ட் டைம் மும்பை கப்பு வாங்குது. கப்பு வாங்கிட்டு அந்த ப்ரெசன்டேஷன் செரமனிக்கான அரேஞ்ச்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கும்போது மைக் போடுறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு போகிற போக்கில் வந்து லாஸ்ட்டு ஐபிஎல் சீசனில் கப்பு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னு.
ம்.
அந்த கமெண்டேட்டருக்கே வந்து மைக் போட்ட ஆங்கருக்கே வந்து ஒரு செகண்ட் டவுட் ஆயிரும். இருங்க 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 ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ட்டு திருப்பி என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டு ரிட்டையர்மெண்ட்டா என்ன இப்படி கேஷுவலாக அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. தோனி எப்படி அனௌன்ஸ் பண்ணார்? அப்படி கூட சொல்லலை. இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் போகிற போக்கில் வீட்டில் உட்காந்துருக்கும் போது என்ன முடிஞ்சிச்சு, நான் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லேருந்து நான் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னு போகிற போக்கில் அசால்ட்டாக சொல்லிட்டு போனார். அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் வரணும். கட்சி ஆரம்பித்தோடனே இன்னும் 2 படம், இந்த இப்போ வந்தோடனே இன்னும் அடுத்த படம், இந்த படம் ஓடிச்சு இல்லை ஓடல அப்படின்னா இல்லை 60 69 இருக்குது 70 வரட்டும், அதுவும் அடுத்த அக்டோபர் வரைக்கும். ஏன் அவ்வளோ நாள்? அப்போ நீங்கள் அரசியல் எப்போ பார்ப்பீங்க? அப்போ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டீங்க, போக மாட்டீங்க. அப்போது நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க? அப்போது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்போ நீங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்கு ஏதாவது குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. போராட்டங்கிறது சாத்தியமே கிடையாது. அது விஜயகாந்த் காலத்திலே முடிஞ்சு போச்சு மக்கள் போராட்டங்கிறத. சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்து மக்களை சந்திப்பதுங்கிறது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. கமலஹாசன் எத்தனை 2018 கட்சி ஆரம்பித்த கமலஹாசன் எத்தனை மக்கள் போராட்டம் நடத்தினார், எத்தனை போராட்டம் நடத்தியிருக்கார்? விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு 3 போராட்டம் பண்ணியிருப்பார், அவ்வளோதான். அதுக்கு பிறகு சரத்குமார் போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? டி ராஜேந்தர் ஒரு கட்சி வச்சிருந்த போராட்டம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அவ்வளோதான். நாளைக்கு ஒரு 1 லட்சம் பேரை கூட்டி ஒரு போராட்டம் நடத்துங்களா? முடியாது. இன்னமும் பவுன்சர்ஸோட தானே வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ 69 வரட்டும், வெற்றி பெறட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் இந்த பக்கம் ஒரு கமிட்மெண்ட்டை விட்டுட்டு இந்த பக்கம் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு இல்லை. சொன்ன வார்த்தையை காப்பாற்றிருக்கணும். 23 நடத்த முடியல, இதுதான் காரணம் அப்படின்னு ஓப்பனாக உடச்சிட்டு போங்க.
ம்.
திமுக வந்து எங்களை நெருக்கடி கொடுத்தாங்க. ஆமாம், கண்டிப்பாக நெருக்கடி கொடுத்தாங்க தான். 33 நிபந்தனைகளில் 3-4 நிபந்தனைகள் வந்து ரொம்ப அபத்தமாக இருந்துச்சு. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே அப்படி ஒரு நிபந்தனை போட்டிருக்கவே மாட்டாங்கங்கிற மாதிரி நிபந்தனைகள்லாம் இருந்துச்சு. வெளியில் சொல்லி ஆமாம் செஞ்சாங்க, பயப்படுறாங்க எங்களை பார்த்து சொல்ல வேண்டியதானே?
இதுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கும்.
யார் விஜய் சொல்லுவார்?
தெரியலையே. அது அவருக்கு தான் தெரியும். அதுக்கு ஏதாவது நாள் பார்த்து ஏதாவது வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
கேரளா ஜோசியர்கிட்ட நாள் குறிப்பாங்க, குறிக்கட்டும் குறிக்கட்டும். ஸோ அதனால் விஜய் வந்து நடிகர் ஓகேவா விஜய், அந்த சரவணன் கிட்ட இருந்து வந்த இளைய தளபதி டைட்டில், அப்புறம் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்த தளபதி டைட்டில், ரஜினிகாந்த் கிட்ட சூப்பர் ஸ்டார் டைட்டில், இப்படி டைட்டிலுக்காக அடுத்தவங்க கிட்ட இருந்த டைட்டில் உருவி சண்டை போட்டதெல்லாம் ஓகே. அதெல்லாம் நீங்கள் எடுத்து படத்தோட ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க பேரை போட்டுக்குவாங்க. முதலமைச்சர் டைட்டில் அப்படி போட முடியாது, அதுக்கு களத்தில் நிற்கணும். அதுதான் சொல்லிக்கிறேன்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.